ஆடி மாசத்தில் எந்த நல்ல காரியமும் நம்மூர்களில் நடப்பதில்லை. இறந்தவர்களுக்கான ஆன்மசாந்தி கிரியைகளை ஆடி அமாவாசையில் கீரிமலை போன்ற புனித நீர்நிலைகளில் உறவினர்கள் போய் செய்வது வழக்கம். தை மாச பிறப்பை தைப்பொங்கலாகவும் சித்திரை மாச பிறப்பை சித்திரை புத்தாண்டாகவும் கொண்டாடுவது போல் ஆடி மாத பிறப்பை ஆடி பிறப்பாக கொண்டாடுகிறோம் என்பது மட்டும் தெரியும். ஆடியில் பருவ விதைப்புக்கான முதல் மழை முன்பு கட்டாயம் பெய்யுமாம். அதனைக் கொண்டாடவே ஆடி முதல் நாள் கூழ் காய்ச்சி கொண்டாடுவர். ஆடிக்கூழ் இனிப்பானது. அம்மன் கோவில்களில் ஆடி மாத பிறப்பில் பெரிய பெரிய கிடாரங்களில் சித்திரை மாதங்களில் சித்திரை கஞ்சி காய்ச்சி ஊற்றுவது போல ஆடி பிறப்பன்று இந்த ஆடிக்கூழ் காய்ச்சி கொடுப்பார்கள். ஊரில் இருப்பவர்கள் எல்லாரும் வந்து ஒன்று கூடி கூழ் வாங்கி குடிப்பார்கள். வீடுகளிலும் இந்த தினங்களில் ஆடிக்கூழுடன் கொழுக்கட்டையும் அவித்து படைத்து உண்பது நடைமுறையில் இருக்கிறது. ஆடி மாதம் சைவ சமயத்தாருக்கு பல வகையான விரத நாட்களையும் உருத்துகளுக்குரிய நாளான ஆடி அமாவாசையும் கொண்ட மாதம் என்பதால் பல தமிழர்களின் வீடுகளில் ஆடி மாதத்திலிருந்து மச்ச சாப்பாடுகளை தவிர்க்க தொடங்கிவிடுவார்கள். அந்த மாதத்திலேயே அம்மன் கோவில்களில் மட்டுமல்ல, ஈழத்தின் பல ஆலயங்களின் திருவிழாக்களும் தொடங்குகின்றன. அது மட்டுமல்ல, இந்த கூழ் அந்த கோடைக்காலத்தின் சீதோஷ்ண நிலைக்கு மிகவும் அருமையானதாக பொருந்தமும் செய்கிறது. அதனால் தானோ என்னமோ கோவில்களில் ஆடி மாதத்தில் இந்த கூழ் காய்ச்சி வழங்குகிறார்களோ. ஆடிப்பிறப்பின் சிறப்பினை கூற வந்த ஈழத்தின் சிறப்புக்குரிய கவிஞர் நவாலியூர் சோமசுந்தர புலவர் அவர்கள் பாடிய பாடல் பிரபலமானது.
இது போன்ற வீடியோக்களை பார்வையிட எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.